நண்பர்களே, Dream11 போயாச்சுன்னு நினைச்சீங்களா? ஹோல்ட் ஆன், அது முழுசா போயிடல. Dream11 இந்தியாவுக்கு திரும்ப வரலாம், ஆனா மாறின வடிவத்துல. அததான் இப்போ நாம இந்த வீடியோவுல பார்க்க போறோம். நீங்க தெரிஞ்சு வச்சிருப்பீங்க, online gaming bill 2025 வந்ததுக்கு அப்புறம் Dream11 தன்னோட ரியல் மணி கேமிங் ஆபரேஷனை இந்தியாவுல நிறுத்திருச்சு. இது பெரிய ஷாக் தான். மில்லியன்ஸ் ஆஃப் யூசர்ஸ் இருந்த ஆப் அது. ஆனா அந்த சட்டம் ரியல் மணி போட்டிகளுக்கு மட்டும், ஸ்கில் பேஸ்டு ஃப்ரீ பிளே ஆப்ஸுக்கு இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு லூப் ஹோல் இருக்கு. அதுவே Dream11 கம்பேக்குக்கு டோர் ஓபன் பண்ணுது. Dream11 team இப்போ ஃபுல் ஸ்விங்ல ஒரு நியூ வெர்ஷன் ரெடி பண்ணுது. ட்ரீம் பிளே இல்லனா ட்ரீம் ஜோன் மாதிரியான பேர்ல வரலாம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இது full free to play app, point சிஸ்டம்ல ரிவார்ட் கொடுக்குது, கேஷ் கிடையாது. அதோட அவங்க AI based prediction and global sports community app மாதிரி கான்செப்ட்ல பண்றாங்க. அதாவது fantasy game plus social community mix model. சுத்தமா நியூ அப்ரோச். அரசு பக்கம் இருந்து ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்க வாய்ப்பு இருக்கு. Because fantasy gaming இந்தியாவுல பெரிய வேலை வாய்ப்புகளையும் டெக் இன்வெஸ்ட்மெண்ட்ஸையும் உருவாக்கிடுச்சு. அதனால Dream11 மாதிரியான பெரிய நிறுவனங்களுக்கு ஸ்கில் பேஸ்டு ரீஃபார்ம் வந்து மறுபடியும் லைசன்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இண்டஸ்ட்ரி இன்சைடர்ஸ் சொல்றாங்க, Dream11 is rebranding, not retreating. Dream11 comeback 2026 ஆரம்பத்துல இருக்க வாய்ப்பு இருக்கு. First demo based fantasy contest, பின்னாடி நான் கேஷ் லீடர் போர்டு டோர்னமெண்ட், இப்படி படிப்படியா ரீஎன்ட்ரி பண்ணலாம். அதோட இன்டர்நேஷனல் பார்ட்னர்ஷிப்பும் பிளான் பண்ணியிருக்கு. சிங்கப்பூர், UAE மாதிரி நாடுகள்ல ஆபரேஷனை எக்ஸ்பேண்ட் பண்ணி இந்திய யூசர்ஸுக்கு இன்டைரக்ட் அக்சஸ் கொடுக்கலாம். சரியான சட்டம், சரியான அப்ரோச் இருந்தா Dream11 மறுபடியும் இந்தியாவுக்கு வர வாய்ப்பு நிச்சயமா இருக்கு. இது வெறும் கேம் கிடையாது நண்பர்களே, இது இணைய விளையாட்டு வரலாற்றுல ஒரு கம்பேக் ஸ்டோரி. அப்போ உங்க கருத்து என்ன? Dream11 மறுபடியும் வரணும்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. SparkReach Media மறுபடியும் ஒரு புது ஸ்டோரியில சந்திக்கலாம். அது வரைக்கும் ஸ்டே ஸ்மார்ட், ஸ்டே அப்டேட்டட்.